நாலு சுவற்றுக்குள் என்று சொல்வார்களே, அந்த வார்த்தைக்கு இனியும் அர்த்தம் இருக்குமா என்ற கேள்வியை அழுத்த திருத்தமாக பதிவு செய்திருக்கிறது கோவை மாவட்டம் வால்பாறை மலைப்பகுதி. சுற்றுலா பிரியர்களின் உல்லாசபுரியான வால்பாறையை மனிதர், ஆம், ஒரே ஒரு தன்னந்தனி மனிதர் தனது ஆழ்மன வக்கிரங்களுக்கும் தனி மனித வெறியாட்டங்களுக்குமான வடிகாலாக மாற்றி பெண் இன எதிரியாக பேயாட்டம் போட்டு முடித்திருக்கிறார். அவருக்கு மிக நெருங்கிய பெண்மணி ஒருவரே தன் முகத்தை மறைத்து அந்த நபரின் கோர முகத்தை வெளிச்சம் போட்டு காட்ட சத்தியம் தொலைக்காட்சிக்கு மட்டும் மனம் திறந்து கொட்டிய வார்த்தைகள் எல்லாம் வரப்போகின்றன. அதனால் அடுத்த அரை மணி நேரத்திற்கு கண் இமைக்காமல் காதுகளை மூடாமல் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், கேளுங்கள். பொது இடங்களுக்கு போய் தங்கும் பெண்களே உஷார் என அபாயமணி அடித்திருக்கிறார் அந்த அயோக்கிய சிகாமணி. அந்த நபர் செய்த காரியத்தால் வால்பாறையை அடுத்துள்ள காரமடை மற்றும் அட்டகட்டி பகுதிகளுக்கு சுற்றுலா போய் வந்தவர்களெல்லாம் ஐயோ, அந்த அயோக்கிய சிகாமணியின் வக்ர வலையில் ஒருவேளை நாமும் சிக்கியிருப்போமா என மன உளைச்சலில் வெந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த படு பாதகனின் காரியங்கள் எப்படி இருக்கும் என நீங்களே யோசித்துப் பாருங்கள். சரி சரி, பீடிகை போதும். என்னதான் அந்த அக்கிரமம், அப்படி எதுதான் அந்த வக்கிரம் என நீங்கள் கேட்பது எங்கள் காதுகளில் விழுகிறது. அண்மை செய்திகளில் நீங்கள் இதனை பார்த்திருக்கலாம், இல்லை பார்க்காமலும் இருந்திருக்கலாம். சுப்பிரமணியன் என்றொரு மின்வாரிய பொறியாளர் ஒட்டுமொத்த தமிழகமே தற்போது மின்வெட்டால் பரிதவித்துக் கொண்டிருந்த போதிலும் மின்சார தாக்குதல் போன்ற படு பயங்கர ஷாக்கை பஞ்சமின்றி வஞ்சத்தோடு வாரி வழங்கியிருக்கிறார் இந்த மின்வாரிய பொறியாளர்.
பெண்கள் மேலே ரொம்ப மோகமாக ப பண்ணிட்டு ஆபாசமாக எடுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறது, பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு போகிறது, இப்போ பெங்களூரு அங்கே இங்கே ஊட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏழ்மைப்பட்ட பொண்ணுங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி லாட்ஜில் வச்சு அதில் வச்சு இதில் வச்சு படம் எடுக்கிறது, அவங்கள அனுபவிக்கிறது, இப்படியெல்லாம் பல இது இவருக்கு இதே தான் ஒரு தொழிலாகவே அவர் வந்து செஞ்சுருந்தார். வேற சிந்தனையே அவருக்கு இருக்காது போல இருக்குது. இந்த சிந்தனை தான் அவருக்கு இருக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி தான் அவர் நடந்துக்கிட்டு இருந்தார்.
ஐம்பத்து ஏழு வயதான இந்த பொறியாளர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு அறுநூறு ரூபாய் ஊதியத்திற்கு சாதாரண அளவில் மின்வாரியத்தில் பணியாளராக சேர்ந்தவர். இன்று எண்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் மாத ஊதியம் பெறும் சீனியர் மோஸ்ட் உதவி பொறியாளர். ஆண்கள் என்றால் பொதுவாகவே பெண்மோகம் கொண்டவர்கள் என்றுதான் அனைவரும் பேசுவார்கள். ஆனால் சுப்பிரமணியன் கதையை கேட்டால் மற்ற ஆண்களெல்லாம் பாவம் அப்பாவிகள் என்றுதான் அனைவருமே சொல்வார்கள். அந்த அளவுக்கு அடப்பாவியாய் அவதாரம் எடுத்து அகங்கார ஆட்டம் போட்டிருக்கிறார் அடுத்த ஆண்டு ஓய்வூதியம் பெறப்போகும் இந்த நபர். வாங்கும் சம்பளத்தில் பாதிக்கு மேல் இதோ இது போன்ற அதிநவீன ரகசிய கேமராக்களை வாங்குவதற்கென்றே செலவிட்ட சபலிஸ்ட் சுப்பிரமணி அந்த கேமராக்களை விடுதிகளின் குளியலறையில் மாட்டுவதும் பின்னர் கழட்டுவதும் என எத்தனை லாவகமாக கையாளுகிறார் என்று பாருங்கள்.
வீட்டுக்குள்ளே வீட்டு வீட்டுக்குள்ளே போய் கேமரா வச்சு படம் பிடிக்கிறது, பாத்ரூமில் வச்சு இப்போ இப்போ பல பொண்ணுங்க குளிக்கிறத வந்து அவங்களுக்கு தெரியாமையே வந்து அந்த ஒரு இது இந்த லைட் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒரு ஹோல்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்களே, அதுக்குள்ளே கொண்டு போய் வச்சு மீ மீண்டும் அந்த இதை கவர் பண்ணி விட்டுட்டு வந்துட்டா, அது சின்ன ஓட்டை போட்டு கவர் பண்ணி விட்டுட்டு வந்துட்டா அது தெரியாது, குளிக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால் அந்த மாதிரி வச்சு இது பண்ணுற போது அந்த பொண்ணுங்களுக்கு அந்த படம் பிடிக்கப்படுறது தெரியவே தெரியாது. அதனால் அவங்க இயல்பாக குளிச்சுட்டு வர்றதை இவர் அதை ப படம் எடுத்துகிட்டு வந்து இவர் போட்டு பார்த்துட்டு இது பண்ணுவார். இவர் ஏற்கனவே வந்து இவருடைய இதில் வந்து இவர் ரொம்ப ப்ளூ ஃபிலிமில் வந்து ஒரு ஆர்வமாக எப்போ பார்த்தாலும் அந்த இது அந்த மாதிரி படங்களவே தான் இவர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்படித்தான் இவரோட இது டேஸ்ட்டே அந்த மாதிரி தான் இருக்குது.
கோவை மாவட்டத்தில் மின் பொறியாளராக இருந்ததால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள பில்லூர் மின்வாரிய அலுவலக மாளிகைக்கு அடிக்கடி சென்று வரும் வாய்ப்பையும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டார் இந்த சுப்பிரமணியன்.
துறை அதிகாரிதானே என யார் கண்களையும் அப்போதைக்கு உறுத்தவில்லை. ஆனால் சுவற்றுக்கு காதுகள் மட்டுமில்லை, கண்களும் உண்டு என்று உலகிற்கே உரைய வைத்திருக்கிறார் இந்த மனுஷன். பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான் என்ற கதையாய் இந்த சுப்பிரமணியன் சிக்கியதே கூட ஒரு சுவாரஸ்யம்தான். பெண்கள் விஷயத்தில் படு ஜொல்லர் என பெயரெடுத்த சுப்பிரமணியனுக்கு எதிராக பல பெண்கள் முகம் சுளித்திருந்தாலும் முதன் முதலாக கண்ணம்மாள் என்ற இந்த பெண்மணிதான் துணிந்து காவல் நிலைய படியேறி இந்த சுப்பிரமணியன் கொடுக்கும் தொல்லை ரொம்ப ஓவராக போகிறது என்று புகார் அளித்தார். சுப்பிரமணியன் பணியாற்றும் அதே மின்வாரிய அலுவலகத்தில் துப்புரவு தொழிலாளியாக பணிபுரிபவர்தான் இந்த கண்ணம்மாள். ஒரு பெரும் திமிங்கலத்தை மாட்ட வைக்கப் போகிறோம் என்பதை கொஞ்சம் கூட தெரிந்து வைத்திருக்காமல் இதோ கண்ணம்மாள் அன்று வாசித்த புகார் பட்டியலை நீங்களும் கேளுங்கள்.
அட்டகட்டிக்கு கூப்பிட்டாருங்க வேலைக்கு. வேலைக்கு போனேங்க. வேலைக்கு போன இடத்துல வாங்கம்மா வீடு பெருக்கலாம் அப்படின்னாருங்க. சரிங்க சார்னு வீடு பெருக்கலாம் போனோம்னா கையை புடிச்சு புடிச்சு இழுத்துங்க, பெட்ரூமுக்கு வாங்கம்மான்னாருங்க. நான் வரமாட்டேன் சார் பெட்ரூமுக்கெல்லாம் சார், என்னோட வயசு என்ன உங்க வயசு என்ன, நான் வரமாட்டேங்க சார் அப்படின்னு திரும்பி நான் வேலைக்கு வந்துட்டுங்க. வேலைக்கு வந்துட்டுங்க. சாயங்கால நேரம் அஞ்சரை மணிக்கு கையிட்டு போகும்போதுங்க மறுபடியும் கூப்பிட்டுங்க. அவரு அவரோட செல் நம்பரை கொடுத்துங்க. அந்த செல்லுல உங்க பொண்ணு காலேஜில இன்னொரு பையன் கூட லவ் பண்றா, இன்னொரு பையன் கூட பழகுறா, இதெல்லாம் அவரு சொல்றாருங்க. அவரு சொல்லும் போது எனக்கு மனசு கஷ்டமா போச்சுங்க. எங்க பொண்ணு அப்படி இல்லைங்க, காலேஜில படிக்குது இல்ல பண்றா, இல்ல நான் சொல்ற விட கேட்டீங்கன்னா உனக்கு ஆபீசர் கைக்குள்ள போட்டீங்கன்னா நல்ல வேலைக்கு நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன், உனக்கு என்ன வேலை வேணாலும் கொடுக்குறேன், என்ன நான் சொல்ற விட கேளு அப்படிங்கிற.
பாலியல் தொந்தரவு கொடுக்கிறார் படுபாவி மனுஷன் என அன்று கண்ணம்மாள் அளித்த அந்த சாதாரண புகார்தான் இன்று தமிழகம் தடதடக்கும் பல படங்களையும் பாடங்களையும் நாம் பார்க்க படிக்க அடிப்படையாக அமைந்தன.
வீட்டுக்கு பேச தெரியாதுங்க. நானு எனக்கு பொம்பளைங்கிறனால எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுமைப்படுத்துறாங்க சார். யாரும் கேட்கறதுக்கு இல்லைங்க. ஆபீஸ்காரர்கிட்ட நாங்க கேட்டோம், கேட்டுங்க நாங்க இந்த முடிவுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி போனாதான் நம்மளுக்கு ஒரு முடிவு கிடைக்குன்ட்டுங்க. எத்தனையோ பிரச்சனைங்க, நான் எவ்வளவோ நினைச்சு பார்த்தேங்க. ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
கண்ணம்மாள் புகாரின் பேரில் கைது செய்யப்பட்ட சுப்பிரமணியிடம் போலீஸ் கூட வழக்கமான சபலிஸ்ட் என்ற ரேஞ்சில்தான் விசாரணையை தொடங்கியது. ஆனால் போக போக அட பாவி, இத்தனை பெரிய அப்பாட்டக்கரா நீ என காக்கி சட்டைக்காரர்களே வாயில் விரலை வைத்துக் கொண்டனர். அந்த அளவுக்கு ஓடியது சுப்பிரமணியின் படம். அதுவும் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேர படம் அல்ல, ஐந்து மணி நேர படக்காட்சிகள் அவை. பென்டிரைவ், லேப்டாப், டிவிடி என விரிந்த அந்த படக்காட்சிகளை பார்த்து அதிர்ந்து போனது காவல்துறை. பில்லூர் மாளிகை மட்டுமின்றி காடம்பாறை, அட்டகட்டி உள்ளிட்ட பல இடங்களிலும் மின்வாரிய சுற்றுலா விடுதிகளுக்கு அடிக்கடி விசிட் அடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார் பாலியல் பொறியாளர் சுப்பிரமணி. பில்லூர் பகுதியில் உள்ள விடுதிகளில் அடிக்கடி மலைவாழ் பெண்கள் வந்து தங்குவதுண்டு. அத்தகைய பெண்கள்தான் அதிக அளவில் இந்த ஆளின் அதிநவீன கேமராவில் சிக்கியிருக்கிறார்கள் அம்மணமாய். நாங்கள் முன்பே சொன்னது போல புடவைகளையும் சுடிதார்களையும் சல்வார் கம்மீஸ்களையும் குறிவைத்து குதறியிருக்கிறது இந்த மனித மாமிசம் சாப்பிடும் மிருகம். கேமராவில் சிக்கிய பெண்கள் சிலரை அதை சொல்லியே பிளாக்மெயில் செய்தும் வேட்டையாடியிருக்கிறது இந்த மிருகம்.
சின்ன பொண்ணுகளை வந்து ரொம்ப ஏழ்மைப்பட்ட பொண்ணுகளை கூட்டிகிட்டு போய் வச்சு மிரட்டுறது, அதாவது மிரட்டி பணத்தை கொடுத்து ஒரு மாதிரி மிரட்டி நான் பெரிய ஆள், நான் பெரிய இது மாதிரி இருக்கேன், நான் பணம் நிறையா தரேன் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து லோக்கல் வந்து நிறையா கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி கெடுத்திருக்கிறாரு. நிறைய பக்கம் அதாவது ஆசையை காட்டி ஒன்றுமே இல்லாத சாப்பாட்டு கூட வழி இல்லாத ஒரு பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போய் கார் வசதி, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு, இந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு, இந்த மாதிரி எல்லாம் போகிற போது அவங்களுக்கு என்ன பண்ணுற ஏது பண்ணுறோம்னே தெரியாமல் அவங்க வந்து விழுந்துடுறாங்க. அதை பயன்படுத்திக்கிறார், இவருடைய யூஸுக்கு அதை பயன்படுத்திக்கிறார். அந்த மாதிரி பயன்படுத்தின பொண்ணுங்க நிறைய பேர், நிறைய சின்ன சின்ன பொண்ணுகளை வந்து பயன்படுத்தினாரு.
பெண்கள் பலரை கேமராவால் வீழ்த்திய இந்த மிருகம் அதை காட்டி மற்ற வேட்டைகளை நடத்திய போது சிலருக்கு மயக்க மருந்து கொடுத்தெல்லாம் உடன்பட வைத்ததாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. தோண்ட தோண்ட கிடைக்கும் தகவல்கள் எல்லாம் இப்படியும் நடக்குமா என அதிர்ச்சியின் உச்சத்திற்கு அனைவரையும் அழைத்துச் செல்கின்றன. இதுவரை ஐந்து மணி நேரம் அளவுக்கு ஓடக்கூடிய அந்தரங்க காட்சிகளை காவல்துறை கைப்பற்றி இருக்கிறது. Pendrive, laptop, C D, cellphone, chip, floppy என பல வகையான பதிவுகளில் இக்காட்சிகளை பதிவு செய்து கொண்டாட்டம் போற்றுகிறார் இந்த சதை தின்னும் சண்டாளன். பா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் ஒரு இளம் பெண்ணை இந்த ஆள் மதிமயக்கி சூறையாடிய காட்சிகளெல்லாம் வீடியோவில் பதிவாகி இருக்கிறது. பா என்ற பெண்ணுடைய தோழியையும் பணத்தை காட்டி படுக்கையில் வீழ்த்திய காட்சிகளை எல்லாம் கண்டு காவல்துறை கதிகலங்கி கிடக்கிறது. நமக்கும் அந்த காட்சிகள் எல்லாம் காவல்துறையால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
ஒரு பொண்ணை வந்து இவர் இப்ப தற்சமயமா வந்து அந்த பொண்ணு வேறு ஊரு, அவங்க அம்மாவுக்கு இவருக்கு வந்து இந்த இருபத்தஞ்சு வருஷமா தொடர்பு. அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணு பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறா. அந்த பொண்ணை வந்து இவர் தன்னுடைய யூஸுக்கு பயன்படுத்துறதுக்காக வந்து பணத்தை கொடுத்து பணத்தை கொண்டு போய் கொட்டி அவளை கொண்டு போய் இப்ப வந்து பொள்ளாச்சி நாச்சிமுத்துல படிக்க வச்சுட்டு பேருக்கு ஊருக்குள்ள படிக்க வைக்கிற மாதிரியும் வெளியில இவர் வந்து இது பண்ற மாதிரி அவளுக்கு வந்து இது கன்சீவ் எல்லாம் ஆகி அபார்ஷன் பண்ணிக்கிற அவங்க ஊருக்குள்ளேயே எல்லாருமே சொல்றாங்க. வந்து பப்ளிக்கா கூட்டிட்டு போயிட்டு கார்ல வச்சு கூட்டிட்டு போக, பைக்கில் வச்சு கூட்டிட்டு போக, இது வந்து எல்லா ஊர்லயுமே இது வந்து பார்த்துருக்குறாங்க, எல்லாமே செஞ்சிருக்கிறாங்க. இவர் இந்த மாதிரி அந்த ஒரு சின்ன பொண்ணை கூட்டிட்டு போறாரு போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லியிருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. அந்த ஊருக்காரவங்களே இப்ப வந்து இப்ப வந்து போய் கேட்டாலும் கூட அவங்களே சாட்சி சொல்லுவாங்க.
குடும்பத்தோடு தங்கிய பெண்கள் பலரும் ஐயோ நாமும் மாட்டியிருப்போமா அந்த கேமராவில் என அச்சத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்து கிடக்கிறார்கள்.
இதில் மின்வாரிய அதிகாரிகள் சிலரின் மனைவிமார்களும் அடக்கம். எமது கோவை செய்தியாளர் சுஜய் ஆனந்திற்கு முகத்தை மறைத்து இருட்டில் அமர்ந்து பேட்டி கொடுத்தாரே, இந்த பெண்மணி கூட மிக கொடுமையாகவும் மிக கடுமையாகவும் சுப்பிரமணியால் பாதிக்கப்பட்டவர்தான். இன்னும் சொல்லப்போனால் படுபாதகன் சுப்பிரமணிக்கு மிக வேண்டப்பட்ட உறவுக்காரர் இவர். அவருக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை ஏற்று யாரவர் என்பதை அறிவிக்காமல் தவிர்க்கிறோம்.
எந்த அளவுக்கு வேணாலும் பா பார்ப்பார். என்கிட்ட பணம் இருக்குது, நான் நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நான் என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, நான் பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுவேன் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். ஆ சொ சொ சொல்லுவார். அதை நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி தான் சொல்லி சொல்லிட்டே அவர் எல்லாத்தையும் கூட்டிட்டு நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய இது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியே பணத்தை பணத்தை கொடுத்து பணியை வச்சிருவார். மிரட்டவும் செய்வார். மிரட்டி அடித்து பின்னி எடுத்திருக்கிறார் அந்த பொண்ணை. அந்த பொண்ணை பதினோரு வயசுலேயே கெடுத்திருக்கிறார்.
இதோ பாலியல் பொறியாளர் என்ற பட்ட பெயரோடு சிறைச்சாலைக்கும் நீதிமன்றத்திற்கும் இந்த ஆள் வந்து போய் கொண்டிருக்கிறார். அவருக்கு வேண்டுமானால் இது சர்வ சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அவர் செய்த காரியம் விடுமுறையை கழிக்க பொது இடங்களில் போய் குடும்பத்தோடு தங்கும் எண்ணற்ற பெண்களுக்கு எத்தனை பெரிய நிம்மதி குலைவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மையா இல்லையா? சுவற்றுக்கு காதுகள் மட்டுமல்ல, உங்கள் அந்தரங்கத்தை விழுங்கும் அகோர கண்களும் உண்டு என்பது உண்மையா இல்லையா? யோசியுங்கள் பெண்களே, இனியாவது உஷாராய் இருங்கள்.